வண்டலூர் அடுத்த மண்ணிவாக்கத்தில் உள்ள பெரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. சென்னை தாம்பரம் அடுத்த மண்ணிவாக்கம் பெரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வெள்ளிக்கிழமை மாலை மூன்று முப்பது மணியளவில் பெரி திறந்தவெளி கலையரங்கில் நடைபெற்ற கல்லூரி ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு நாள் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் பெரி கல்வி குழுமத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் மாண்புமிகு சரவணன் பெரியசாமி அவர்கள் தலைமையேற்று விழாவை தொடங்கி வைத்தார். பெரி கல்வி குழும தலைமை இயக்க நிர்வாக அலுவலர் சசி வீரராஜன் அவர்கள் மற்றும் பெரி கலை அறிவியல் கல்லூரி கல்வி இயக்குனர் முனைவர் ஆ. குணசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பெரி கலை அறிவியல் கல்லூரி முதல்வர் முனைவர் ஆ. புருஷோத்தமன் அவர்கள் வரவேற்று கல்லூரி நாள் ஆண்டு அறிக்கையை வாசித்தார். விழாவில் சென்னை பல்கலைக்கழக தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி முனைவர் சி. அருள்வாசு அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். இதில் சிறப்பு விருந்தினராக சென்னை பல்கலைக்கழக தேர்வு கட்டுப்பாட்டு துறை இயக்குனர் அருள்வாசு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசு கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தார். மேலும் பெரி கல்லூரியில் நூறு சதவீத தேர்ச்சி கொடுத்த பேராசிரியர்களுக்கும் கல்லூரி சார்பில் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து மெட்ராஸ் பல்கலைக்கழக தேர்வு கட்டுப்பாட்டுத்துறை இயக்குனர் அருள்வாசு மாணவர்களிடம் பேசும்போது, நடிகர் அஜித் போல் எதிலும் விடாமுயற்சியாக இருந்தால் நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற முடியும். மேலும் படிப்பாக இருந்தாலும் சரி, விளையாட்டாக இருந்தாலும் சரி, கடின உழைப்பு நிச்சயம் வெற்றி கொடுக்கும் என்றார். உடற்கல்வி ஆசிரியர் முனைவர் பத்மநாபன் விளையாட்டு போட்டி ஆண்டு அறிக்கையை வாசித்தார். இந்நிகழ்வில் பெரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பங்கேற்று சிறப்பித்தனர்.